السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال تعالى: وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة. وقال عليه الصلاة والسلام: الدعاء سلاح المؤمن، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவுடைய நாளில் அவனுடைய பள்ளியிலே நம் எல்லோரையும் ஆரம்பமாக வருகை செய்து நம் எல்லோர்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவானாக. நமக்கான எல்லா தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி தருவானாக. நம்முடைய உள்ளங்களை இஸ்லாத்தின் பக்கம் அல்லாஹ் விரிவடை செய்வானாக. இந்த ஈமானிலே உறுதியாக இருந்து அதே ஈமானிலே நாம் மரணிக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, வயின் தஅுது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் மனிதர்களுக்கு அருளிய நிஅமத் வந்து ஏராளம். அதை ஒருவன் என்ன ஆரம்பித்தான் என்றால் எண்ணி முடிக்க முடியாது. லவ் கானத்தில் பஹ்ரு மிதாதன் லிகலிமாத்தி ரப்பி. அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை எழுதுவதற்காக வேண்டி இந்த கடல்களை எல்லாம் மைகளாக ஆக்கினாலும் லநஃபிதத் பஹ்ர் கபுல அன் தன்ஃபத கலிமாத்து ரப்பி. அல்லாஹ்வுடைய இந்த நிஅமத்துகளை எழுதி முடிப்பதற்கு முன்னரே இந்த கடலில் உள்ள எல்லா தண்ணீர்களும் தீர்ந்துவிடும். ஏழு கடல், ஏழு கடலினுடைய கொள்ளளவு தண்ணி எவ்வளவு இருக்குதோ அவ்வளவும் தீர்ந்துடும். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றா, இது போதாது, வலவு ஜின்னா பிமிஸ்லிஹி மததா, திரும்பவும் அந்த ஏழு கடலுடைய தண்ணீரை நம்ம கொண்டு வரோம் என்றாலும் எழுதி முடிக்க இயலாது. அவ்வளவு பெரிய நிஅமத்து தான் அல்லாஹ்வுடைய நிஅமத். வலவ் அன்னமா ஃபில் அர்லி மின் ஷஜரத்தின் அக்லாமும், உலகிலே உள்ள மரங்களை எல்லாம் பேனாக்களாக ஆக்கி, கடலில் உள்ள தண்ணீர்களை எல்லாம் மைகளாக ஆக்கி, அல்லாஹ்வுடைய வஹதானியத்தை, அவனுடைய நாமத்தை எழுத ஆரம்பித்தால் எழுதி கொண்டே இருக்கலாம், ஒரு எல்லை கிடையாது. ஏராளமான நிஅமத்தை அருளிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பது என்ன? அமல் என்பது நமக்கானது, அதை செய்வது அல்லாஹ்வுக்காக செய்யணும், அவ்வளவுதான். நான் ஒரு அமல் செஞ்சேன்னு சொன்னா அதற்கு அல்லாஹ் எனக்கு கூலி கொடுப்பான், நாளைக்கு மறுமையில் அது எனக்கு பலனாக அமையும். அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடியது அபதியத், அடிமைத்தனத்தை அல்லாஹுவுக்கு முன்னால் நாம் வெளியாக்க வேண்டும். அல்லாஹ் எஜமான், நாம் அடிமை. அல்லாஹ் இறைவன், அவனுடைய அடியார்கள் நாம். அடிமைத்தனத்தை எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொருவர்களும் அவன் பக்கமே மீளக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். ஒரு நாள் எல்லாமே நம்ம அவன் பக்கம் போகக்கூடியவர். எப்படி ஆலமே அருவாகிலிருந்து மீண்டு இந்த உலகத்துக்கு நம்ம வந்திருக்கிறோமோ, திரும்பவும் நம்ம செல்லக்கூடிய இடம் அவன் பக்கம்தான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நம்முடைய எத்தனை தேவைகளாக இருந்தாலும் அதை அல்லாஹ்விடத்திலே கேட்டு வாங்கக்கூடிய மக்களாக நாம் உருவாக வேண்டும்.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, நீங்கள் அவன்பால் தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னான். வல்லாஹு கனி, அல்லாஹ் தேவையற்றவன். நம்ம எல்லாருமே அவன் பக்கம் தேவையுடையவர்கள், அல்லாஹ் நம்மின் பக்கம் தேவையற்றவன். ஒரு மனிதனிடத்துல உலகத்துல ஒரு காரியத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தேவைக்காக போய் நிற்கிறோம். ஒரு தடவை ரெண்டு தடவை உதவி செய்வார். கண்ணியத்து குறித்தான் அவர்களே, அல்லாஹினுடைய ரஹமத் எப்படிப்பட்டது என்றால் கேட்க கேட்க கொடுத்து கொண்டே இருப்பான். அதுதான் அல்லாஹ் நம்ம இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம், மிகப்பெரிய ஒரு சக்தி துஆ. துஆ என்பது ஒரு வணக்கம். எப்படி தொழுவது வணக்கமோ, திக்ர் செய்வது வணக்கமோ, அதே போல துஆ செய்வதும் வணக்கம். அத்துஆ ஹுவ முஹ்ஹுல் இபாதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஆ செய்வது என்பது வணக்கத்தின் சாரம், வணக்கத்தினுடைய மூளை. துஆவின் மூலம் ஒரு அடியான்ட்ட என்ன வெளிப்படும் சொன்னா பணிவு வெளிப்படும். யாரிடத்துல பணிவு இருக்குமோ அவங்க இடத்துல அதிகமான துஆக்கள் இருக்கும். துஆ என்பது நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு வாங்கக்கூடிய ஒரு அமல். இரு கரம் ஏந்துகிறோம்னு சொன்னா நான் ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் நீதான் யா அல்லாஹ் என்று சரண்டர் ஆகிறது. அல்லாஹ் இடத்துல நம்ம ஒப்படைக்கிறதுக்கு பேர் தான் துஆ. ஆனா இன்னைக்கு துஆவோட விஷயத்துல நம்ம ரொம்ப அலட்சியம். கண்ணியத்து குறித்தானவர்களே, துஆவின் மூலம் அனைத்தையுமே சாதிக்கலாம். துஆவின் மூலம் எல்லாவற்றையும் பெறலாம். துஆ தான் ஆயுதம். பல மக்களினுடைய துஆ, நல்லவர்களினுடைய துஆ, எல்லா துஆக்களும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும், அது மறுக்கப்படாது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யதுஉ பிதஅவத்தின், ஒரு அடியான் துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், ஆனா அந்த துஆவுல லைஸ ஃபீஹா இஸ்முன் வலா கதீஅத்து ரஹீம், பாவமான காரியத்தை கேட்கறது இல்லை, உறவை முறிக்கக்கூடிய காரியத்தை கேட்கறது இல்லை. இது ரெண்டை தவிர்த்து அந்த அடியான் எதையெல்லாம் கேட்பானோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்றில் ஒன்று அந்த அடியானுக்கு அல்லாஹ் கொடுப்பான். முதலாவது அவர் கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான். எவ்வளவு நம்ம துஆ செய்யறோமோ அந்த துஆ அவருக்கு அது பலனாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா இரண்டாவது, அவர் எவ்வளவு துஆ செய்தாரோ அந்த துஆவுடைய நன்மையாக அல்லாஹ் மறுமையில் அவருக்கு கொடுப்பான். அது அப்படியே சேவாகி நன்மையா அவருக்கு கிடைக்கும். மூன்றாவது, இது இரண்டும் இல்லை என்றால் எவ்வளவு துஆ கேட்டோமோ அந்த அளவுக்கு நமக்கு வர இருக்கக்கூடிய சோதனை வராமல் அல்லாஹ் பாதுகாத்துருவான். அப்ப துஆ என்பது வீணானதல்ல. துஆவின் மூலம் மூன்றில் ஒன்று கண்டிப்பா கிடைச்சிடும்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நம்ம அதிகமா துஆ செய்யக்கூடிய பழக்கத்தை உண்டாக்க. நம்ம கேட்கிறோம், உடனே கிடைச்சிருன்னு சொல்லி ஆசைப்படுறோம், இதுதான் தப்பு. துஆ செஞ்சுட்டு அல்லாஹ் எனக்கு கொடுப்பான்னு சொல்லி எதிர்பார்க்கிறது இருக்கு, இது இபாதத்துல கட்டுப்பட்டது. எதிர்பார்க்கணும். ஆனா நான் கேட்டுட்டேன், எனக்கு உடனே கிடைச்சுன்னு சொல்லி நினைக்கிறது இருக்கு, இதுதான் தப்பு, இதுதான் தவறு. அப்போ ஒரு அடியான் துஆ செய்யறான், அவனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா ஏற்றுக்கொள்ளப்படலையாங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னு அவருடைய அந்த சொல்லை போதுமானது. எவ்வளோ துவா கேட்கிறேன், அல்லாஹ் என் துவா கபூல் செய்ய மாட்டான், நானும் எவ்வளோ கேட்டு கேட்டு பார்க்கிறேன், எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, ஆமா போங்க அப்படின்னு வெறிச்சி ஆயிடுறாங்க. இந்த வார்த்தை இருக்கே, இது ஒன்னே போதும். அவர் எவ்வளவு துவா செஞ்சாரோ அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை என்பதற்கு அடையாளமே இதுதான். அடையாளமே நாம தான். நம்ம செய்யற துவா அல்லாஹ்ட்ட கபூல் ஆகும், அந்த யக்கீனோட கேட்கணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் துஆ செய்யும் பொழுது வஅன்தும் பில் மூக்கினீன பில் இஜாபா, அல்லாஹ் என் துஆவை நிச்சயம் கபூல் செய்வான், நான் கேட்பதை அல்லாஹ் எனக்கு கொடுப்பாங்கிற எண்ணத்தோடு துஆ செய்யுங்க, அல்லாஹ் அப்படியே கொடுப்பான். இப்படிதான் நபி அவர்கள் உருவாக்கினார்கள். அத்துஆ சிலாஹுல் முஃமின், துஆ என்பது மூமினுக்கான ஒரு ஆயுதம். ஒரு போர் வருது, உடனே ஆயுத படைகளை எடுத்து போர் செய்யும். அவர் மூமினுக்கு கஷ்டம் வருது, உடனே இருகரம் ஏந்திரும். அப்ப துஆவுக்கு என்று சில நேரங்கள் இருக்கு, அந்த நேரங்களை கேட்கும் பொழுது அது கிடைக்கும். முதலாவது தஹஜ்ஜுடைய நேரம், இரவினுடைய கடைசி பகுதி, எல்லா மக்களும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த நிலையில ஒரு மனிதன் எழுந்து தொழுவானேயானால் அவன் சலாமத்தோடு சொர்க்கம் செல்வான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நேரத்துல என்ஜிலு ரப்புஹு தபாரக வ தஆலா ஃபிஸ் ஸமா, முதல் வானத்திற்கு அல்லாஹ் வருகிறான், அறிவிப்பு செய்கிறான், அலா முஸ்தக்ஃபிரின், யாராவது பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்க இருக்கிறீங்களா, அவங்களுடைய பாவ மன்னிப்பனா அவங்களுக்கு நான் பாவ மன்னிப்பு கொடுக்கிறேன். அலா முஸ்தர்ஸிகின், யாருக்காவது ரிஸ்குடைய விஷயம் இருக்குதா, தேவை கேளுங்க நான் தரேன். இந்த நேரத்துல ஒரு அடியான் துஆ செய்யும் பொழுது அது அல்லாஹ்விடத்தில் உடனே அங்கீகரிக்கப்படும். இரண்டாவது, பாங்குக்கும் இகாமத்துக்கும் மத்தியில கேட்கப்படக்கூடிய துஆ.
இந்த நேரத்தை ஒரு அடியான் துஆ கேட்டான்னு சொன்னா அந்த நேரம் அல்லாஹ்வுல உடனே அங்கீகரிக்கப்படும். அத்துஆ லா யுரத்து பைனல் அதானி வல் இகாமா. அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு அடியான் பாங்குக்கும் இகாமத்துக்கும் மத்தியில துஆ கேட்டான்னு சொன்னா அந்த துஆ மறுக்கப்படாது, ரிஜெக்டடே கிடையாது, செலக்டடு தான், உடனே அல்லாஹ் அங்கீகரிக்கப்படும். இந்த நேரத்தெல்லாம் பயன்படுத்துங்க. பாங்கு சொன்னதுக்கு பிறகிலிருந்து இகாமத்து சொல்லும் வரை நம்முடைய இந்த அந்த நேரம் சுன்னத்து தொழுகிறோம், சுன்னத்து தொழுதுட்டோம்னு சொன்னா முடிந்த வரை இகாமத்து சொல்ல வரைக்கும் துஆவில் இருக்கணும். இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஐந்து நிமிடமாவது அந்த நேரத்துல நம்ம துஆ செய்யணும். இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. அந்த நேரத்துல என்ன துஆ செய்யறது? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. குறிப்பா அந்த நேரத்துல ஆஃபியத்தை கேட்கணும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியா ஃபித் தீனி வத் துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ், எனக்கு உடல் ரீதியான, தீன் ரீதியான, மறுமை ரீதியான ஆரோக்கியத்தை வழங்கு. அல்லாஹ்ட்ட ஆஃபியத்தை கேட்கணும். அந்த நேரத்துல கேட்கறதெல்லாம் உடனே அல்லாஹ்ட்ட கபூலாகும். பயன்படுத்திக்கணும், என்ன தேவை இருக்குது. மூன்றாவது, ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு கேட்கப்படக்கூடிய துஆ கபூலாகும். ஃபர்லு தொழுதுட்டு சுன்னத்தெல்லாம் முடிச்சுட்டு தாராளமா கேட்கலாம். ஃபர்லுக்கு பிறகு கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாஹ்ட்ட கபூலாகும். நாலாவது, சந்தோஷமான நேரத்தில் அதிகமா துஆ செய்யணும். இன்னைக்கு நம்ம எப்படின்னு சொன்னா, ஏதாவது கஷ்டம் வந்தா தான் துஆ செய்யணும். ஏன் அல்லாஹ் கஷ்டம் கொடுக்குறான்னா துஆ செய்யணுங்கிறதுக்கு தான். அல்லாஹ் எப்போ அடியா நினைப்பான்? கஷ்டம்னு வரும் பொழுது தான், ஒரு சோதனைன்னு வரும் பொழுது தான் ரெண்டு கையை தூக்குவான். முடியாத காரியம், வேற வழி இல்லை, அங்க இங்கே அலைஞ்சு கடைசியில் அல்லாட்ட வருது. அப்படி இல்லை, சந்தோஷமா இருக்கும் பொழுது அதிகமா துஆ செஞ்சு பழகணும். யார் அப்படி சந்தோஷமாக இருக்கும்போது துஆ செய்வார்களோ, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீ கஷ்டமா இருக்கும்போது துஆ செய்யலன்றாலும் அல்லாஹ் உன்னுடைய கஷ்டத்தை போக்கிடுவான். இதுதான் அசல். அல்லாஹ் சந்தோஷமா இருக்கும்போது நிறைய நினைக்கணும், நம்ம கஷ்டமா இருக்கும்போது அல்லாஹ் நம்மள நினைப்பான். அப்படின்னா என்னங்க, அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கும் பொழுது அதிகமாக துஆ செய்யணும். அடுத்தது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எல்லா நேரமும் துஆ செய்யறது. ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்துல ஒரு அடியான் துஆ கபூல் செய்தால் உடனே அல்லாஹ்ட்ட கபூல் ஆயிடும். கண்ணியத்து குறித்தானவர்களே, இன்னொன்னு இருக்குது, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துஆக்கள். இந்த துஆக்களை எல்லாம் மனப்பாடம் செஞ்சு கேட்கணும் அல்லாஹ்ட்ட. துஆவை எப்படி கேட்கணும்? வெறுமனே படிக்கிறது கிடையாது துஆ. மன ஓர்மையோடு அர்த்தத்தை விளங்கி கவனத்தோடு கேட்கப்படக்கூடிய ஒன்றுதான் துஆ. ரெண்டு கையை தூக்குறோம், அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், வாய் அசைது, ஆனா உள்ள எங்கேயோ சிந்தனை இருக்குது. இப்படிப்பட்ட கவனக்குறைவாக பொடுப்போக்குத்தனமாக யார் துஆ செய்வாரோ அவருடைய துஆ அல்லாஹ்ட்ட கபூலாகாது. நம்முடைய உள்ளமும் நம்முடைய சிந்தனையும் அல்லாஹ்வை நோக்கி இருக்கும். நான் எதை கேட்கிறேன் விளங்கி அல்லாஹ்ட்ட கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுது அந்த துவா கபூலாகும். சிந்தனை இல்லாத துவா, பொடுபோக்குத்தனமாக கேட்கப்படக்கூடிய துவா, ஏனத்தனமாக கேட்கப்படக்கூடிய துவா அல்லாஹ்ட்ட கபூலாகாது. கண்ணியத்திற்குறித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, ஹதீஸ்களிலும் குர்ஆனிலும் ஏராளமான துஆக்கள் சொல்லப்படுது. கலிமத்துன் ஜவாமி என்று சொல்லப்படக்கூடிய சின்ன வார்த்தை தான் முழு உலகமும் மறுமையும் அடங்கக்கூடிய வார்த்தைகளை கொண்ட, தேவைகளை கொண்ட துஆக்கள் குர்ஆனிலும் ஹதீஸும் ஏராளமான துஆக்கள் இருக்கு. அதனுடைய ஒரு தொகுப்பாக அல் ஹிஸ்புல் ஆலம் துஆவுடைய கிதாபு ஏழு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய பகுதியாக கொடுத்திருக்கிறாங்க. அதே போல முனாஜாத்தை மக்பூல் கேட்கப்படக்கூடிய அந்த துஆக்கள் அதே ஏழு பகுதியாக பிரிச்சு அந்த ஹிஸ்புல் ஆலத்தினுடைய சுருக்கமாக இந்த துவா கட்டப்பட்டது. இதெல்லாம் வாங்கி தினமும் ஓதி பழகணும். தஹஜ்ஜுடைய நேரத்துல, பாங்குக்கு இக்காமத்துடைய நேரத்துல அல்லாஹ்ல கேட்டு பழகணும், மன ஓர்மையோட பழகணும். நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ்ட்ட எப்படி கேட்கிறது? கண்ணியத்தை குறித்தானவர்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அதிகமாக கேட்ட ஒரு துவா, நம்ம எல்லாருக்குமே மனப்பாடமான ஒரு துவா. ஆனா அந்த துவாவுடைய விஷயத்துல நம்ம ரொம்ப அசால்ட்டா இருப்போம். அந்த துவாவை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில கேட்டதில் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா வகினா அஸாபன்னார். அற்புதமான ஒரு துவா, கருத்துக்கள் உள்ளடங்கிய ஒரு துவா. பொதுவா இன்னைக்கு நம்முடைய நிலைமை எப்படின்னு சொன்னா, இந்த துவா ஓதிட்டாலே அஜித் துவா முடிக்க போறாரு. அன்னைக்கு அப்படித்தான் ஆயிடுச்சு. அதாவது ஃபைனல் விஷயம் வந்து முடிவுக்கு வந்துருச்சுங்கிறதுக்கு அடையாளம் என்ன? ரப்பனா ஆத்தினா ஓதிட்டா மக்களுடைய உள்ளெல்லாம் அப்படியே குளிரும். ஏன்னா அஜித் துவாவுடைய முடிவுக்கு வந்துட்டாரு. அப்படித்தான் இன்னைக்கு நம்ம ஆக்கி வச்சிருக்கோம். கருத்துக்கள் நிறைந்த துவா. சூரத்துடைய பக்கராவுல இருநூறு இருநூறு இருநூத்தி ஓராவது ஆயத்துல இந்த ஆயத்தை சொல்றோம். உலகத்தையும் கேட்கணும், மறுமையும் கேட்கணும். அதுதான் இந்த துவா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்துன். ஹஸனத்துன்னா என்னங்க? பொதுவா அர்த்தம் வைக்கணும்னு சொன்னா நலவு, நலவை கொடு, இம்மையிலும் நலவை கொடு, மறுமையிலும் நலவை கொடு. அவ்வளவுதான் வார்த்தை. நலவுனா என்ன? உலகத்துல நலவுனா என்ன? ஒரு மனிதன் உடல் ஆரோக்கியமாக வாழ்வது, திருமணம் முடிக்காத மா இளைஞர்களுக்கு நல்ல பெண் அமைவது, திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது, எல்லாமே ஏ டு இசட் நலவுல கட்டுப்பட்டது. மறுமையினுடைய நலவு ஹசனத்தும், உலகத்துல நல்லபடியா அமல் செஞ்சிட்டோம், அந்த அமல் அல்லாஹ்வுக்கு அங்கீகரிக்கப்படணும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறணும், நபியுடைய ஷஃபாத்தை பெறணும், நபியினுடைய ஷஃபாத்தை பெற்று சொர்க்கத்துக்கு போகணும். இதுதான் மறுமையில நமக்கான நலவு. அப்போ துவான்னு சொன்னா உலகத்தை மட்டுமே கேட்கக்கூடாது. ஒரு மனிதன் உலகத்தை மட்டுமே கேட்கிறான். எல்லாம் எனக்கு ஊட கூடு, காடை கூடு, வண்டியை கூடு, அதை கூடு, இதை கூடுன்னு உலகத்தை மட்டுமே கேட்கிறான். கேட்டா என்ன கிடைக்கும்னா உலகம் மட்டும்தான் கிடைக்கும். ஃபமாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், மறுமையில் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. மக்கள் சிலர் அப்படிதான் கேட்கிறாங்க, எனக்கு அது கூட இது இல்லை. அல்லாஹ் சொல்றான், ஒரு முஃமினான அடியார்கள் எப்படி கேட்பாங்கன்னா உலகத்தை கூடுன்னு கேட்பாங்க, மறுமையை கூடுன்னு கேட்பாங்க. உலகத்தை கொடுனா என்ன? எனக்கு பொதுவா பணத்தை கொடு, வீடை கொடு, அதை கொடுன்னு கேட்கக்கூடாது. அல்லாஹ் எனக்கு ரிசுக்க கொடு. அல்லாஹ் எல்லாத்துக்கும் தான் ரிசுக்க தரான். காஃபிருக்கு அல்லாஹ் ரிசுக்க கொடுக்குறான். அல்லாஹ் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திகனுக்கு அல்லாஹ் ரிசுக்கு வழங்குறான். அல்லாஹ் இருக்கான்னு சொல்லி ஏற்றுக்கொள்ற மூமினுக்கு அல்லாஹ் ரிசுக்க தரான். என்ன வித்தியாசம்? யா அல்லாஹ் ஹலாலான ரிசுக்கு எனக்கு கொடு, ஹராம கொடுத்துறாது. ஹராமான ரிசுக்கு எனக்கு தந்துடாது. நீ எதையெல்லாம் எனக்கு ரிசுக்காக அளிக்கிறாயோ, உடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், இருப்பிடமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் எனக்கு ஹலாலாக்கிடும். அல்லா இடத்துல ஹலால கேட்கறது. ஹராமான வியாபாரம், ஹராமான உணவு, ஹராமான உடை, இந்த பழக்கத்தில் உள்ளவங்களுக்கு அவங்க என்னத்தான் கத்தினாலும் கதறினாலும் அவர்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. இதுதான் நிதர்சன உண்மை. கண்ணியத்து குறித்தானவர்களே, அப்ப அல்லா இடத்துல ஹலால கேட்கணும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா. எல்லாம் இந்த உலகத்துல வாழ்றோம், பணம் தேவை, வீடு தேவை, மனைவி தேவை, பிள்ளைகள் தேவை, சுகம் தேவை. நோய் வந்துருச்சு பெரிய கஷ்டம், பணம் இல்லாத ஒரு நிலை பெரிய கஷ்டம். அதனால ஹசனா, ஹலாலான பணத்தை கொடு. கடன்ல போய் உழுவுற அளவுக்கு எங்களை ஆக்கிடாத, வட்டியில போய் உழுவுற அளவுக்கு எங்களை ஆக்கிடாத. இப்படிப்பட்ட ரிசுக்கு அல்லாட்ட கேட்கணும். வஃபில் ஆசிரத்தி ஹசனா, மறுமைக்கு நாங்க செல்ல வேண்டியது இருக்குது, உன்னை சந்திக்கிறது இருக்குது, எல்லாம் உண்மை. அந்த நாளில் உன்னுடைய பொருத்தத்தை எங்களுக்கு நசீபாக்கிறது. யாரு இரண்டையும் ஒரு அல்லாஹ்கிட்ட கேட்பாங்களோ, உலாய்க்க நசீப் மிம்மா கசபு, அவர்கள் சம்பாதித்தது அவர்களுக்கான அந்த பங்கு இம்மையிலும் கிடைச்சிடும், நாளைக்கு மறுமையிலும் அல்லாஹ் கொடுத்துருவான். கண்ணியத்திற்குரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அதனால நம்முடைய துஆக்கள் அதிகப்படுத்தணும். இந்த வார்த்தை ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார், கடைசி வரைக்கும் நரகத்தை விட்டு பாதுகாத்து கேட்டுக்கிட்டே இருங்க அல்லாட்ட. குறிப்பா பாங்குக்கும் இகாமத்துக்கும் மத்தியில கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாட்ட உடனே கபூல் ஆயிடும். அந்த ஹதீஸ்ல இந்த வார்த்தை வருது, லா யுரத்து, கேட்பது திருப்பி அனுப்பப்படாது. அப்ப கேட்டது அல்லாஹ் கொடுப்பான். நான் தான் சொன்னேன் மூணு விஷயம் துஆவுல கேட்டது கிடைக்கும். ஒரு அடியா நான் கேட்டுட்டு ஆசைப்பட்டு எனக்கு இந்த பைக்கை கொடு, ஒரு ஒரு ஆசைக்கு கேட்கிறான், யாரெல்லாம் இந்த பைக்கை கொடு, அந்த பொருளை கொடு, உலக ரீதியாகவும் சரி மறுமை ரீதியாகவும் சரி. மறுமை ரீதியா வேற, உலக ரீதியா சில விஷயங்களை கேட்கும் பொழுது அல்லாஹ் அவனுக்கு தராம இருப்பான். ஏன்னா அது அவனுக்கானது அல்ல. அப்படி அவனுக்கு அதை கிடைச்சிட்டாலும் அது அவனுக்கு ஆபத்தாக மாறிடும். இந்த இல்முல யார்கிட்ட இருக்குன்னா அல்லாட்ட மட்டும்தான். ஒரு அடியானுக்கு எது நலவு, ஒரு அடியானுக்கு எது கிடைச்சா அவனுக்கு ஆபத்தை கொடுக்கும், எல்லாத்தையும் அறிஞ்ச வரல. அப்ப நம்ம கேட்கறது எல்லாம் துஆ செய்யும் பொழுது அசல் மூணு நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நம்ம எந்த துஆ செஞ்சாலும் அது வீணா போகாது. கரெக்டா மூணுல ஏதாவது ஒண்ணு கிடைச்சிடும். முதலாவது கேட்டது கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா அது நன்மையாக நமக்கு நாளைக்கு மறுமையில வந்து சேரும். அப்படி இல்லைன்னு சொன்னா மூணாவது நமக்கு வர வேண்டிய முசீபத்துகள் சோதனைகளை இந்த துவா அகற்றிவிடும். அல்லாஹ் பெரிய பாதுகாப்பு கொடுத்துருவான். அதனால துஆவுடைய ஈடுபாடு. பொதுவாக உலமாக்கள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, துஆ என்பது வெறுமன வாயை திறந்து கேட்கறது இல்லை, மன ஓர்மையோடு விளங்கி கேட்கணும், அர்த்தங்களை விளங்கி கேட்கணும். உலமாக்கள் துஆ செய்யறாங்கன்னா அதுக்கு ஆமீன்னு சொல்லணும். அதே போல வெளியில ஒரு ஆள் நம்மளை பார்த்து சொல்றாரு, எனக்காக துஆ செய்யுங்க, ரொம்ப கடல்ல சிக்கிருக்கேன், இப்ப போய் எப்ப மகரிப் வரும் எப்ப அசர் வரும் எதிர்பார்த்து அப்ப போய் உட்காந்து கையை தூக்கி துவா செஞ்சுக்கலாம் அப்படிலாம் கிடையாது. உடனே அதே நேரத்துல உள்ளத்தால துவா செய்யணும். யாருல்ல இவனுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் அகற்று. அல்லாம அஷ்ரஃப் அலி தஹானவி ரஹமத்துல்லாஹி மிகப்பெரிய ஒரு ஆலிம். அவங்க இடத்துல யாராவது மசாலா கேட்க வந்தா அவங்க சொல்லுவாங்க, உடனே நான் அல்லாட்ட சொல்லுவேன். அவன் கேட்கறதுக்கு முன்னாடி டக்குன்னு, யாரெல்லாம் இவர் என்ன கேட்க போறாருன்னு எனக்கு தெரியல, அவர் கேட்கறதுக்கு உண்டான பதிலை என் உள்ளத்துல போட்டு உடனே அந்த நேரத்துக்கு துவா செஞ்சிருவாங்க. கல்பால துவா செய்யணும். அதனால தான் இமாம் மெம்பர் பணி ஏறும் பொழுது கல்பால துவா செய்யணும். இமாம் ரெண்டு ஹுத்துபாக்கு மத்தியில் அமரும் பொழுது கையை தூக்கக்கூடாது. அப்படியே கண்ணியமான முறையில் உட்காந்து கல்பால கேட்கணும். அல்லாட்ட நாவே அசைக்கக்கூடாது, உள்ளத்தால் அல்லாட்ட கேட்கணும். இதே மாதிரி சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைக்கும். யாரெல்லாம் பயணம் மேற்கொள்றேன், என் பயணத்தை லேசாயிடும், இந்த துவாவெல்லாம் கத்துக்கணும். சஃபருடைய துவாக்கள்.
சஃபர் செய்யும் போது ஓத வேண்டிய துவாக்கள், சுன்னத்தான மஸ்னூனான துவாக்கள், வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஓத வேண்டிய துவாக்கள், இந்த துவாக்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னு சொன்னா வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை அவனுடைய வழியாக்காம மௌத்தாக்க மாட்டான். துஆவுடைய பேணுதல் இருந்துச்சுன்னு சொன்னா வாழ்க்கையில பெரிய பெரிய கஷ்டங்களை விட்டு நம்மளை அல்லாஹ் பாதுகாத்துவான். நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அதனால எப்பொழுதுமே துஆவுடையவர்களாக நம்ம இருக்கணும். நம்முடைய துஆ நம்முடைய கண்ணுக்கு முன்னாலே பலன் கொடுக்கும். சில நேரங்கள் அது நமக்கு மறுமையிலும் பலன் தரும். அல்லாஹ் எல்லா நிலைகளையும் மாற்றி கொடுப்பான். இஸ்லாம் என்பது உண்மை, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மனிதன் என்ற அடிப்படை நமக்குள்ள வேண்டா சந்தேகங்கள், நமக்குள்ள ஒரு தடுமாற்றம், நமக்குள்ள ஒரு இப்படியா இருக்குமோ அப்படி இருக்குமோ சொல்லி ஒரு மனக்குழப்பம் ஏற்படலாம். இஸ்லாம் உண்மை, அல்லாஹ் உண்மை, ரசூல் உண்மை, அவனுடைய சொல் எல்லாம் உண்மை, துவா அங்கீகரிக்கப்படுதல் என்பது உண்மை. ஆனா அல்லாஹ் உடனே உடனே எல்லாத்தையும் காட்டணும்னு நினைக்கிறது தான் தப்பு. இன்னைக்குள்ள நிலைமையை பாருங்க, எந்த மக்கள் முஸ்லிம்களை அழிச்சானோ அதே மக்கள் அல்லாஹ் இன்னைக்கு வேற மாதிரியான ஒரு நிலை ஏற்படுத்தி கொடுத்துட்டான். இதுதான் அல்லாஹுடைய ஏற்பாடு. பொதுவாகவே அல்லாஹ்வை எப்படி நினைக்க கூடாதுன்னு சொன்னா, அல்லாஹ் ஏதோ செஞ்சுட்டு இருக்கான் போல, அல்லாஹ் சில பேர் அப்படிலாம் சொல்றாங்க, அல்லாஹ் பாதுகாக்க, அதெல்லாம் ஈமானுக்கு ஆபத்து. அல்லாஹ் வலா இஹ்சபன் அல்லாஹ காஃபிலுன் அம்மா யஅமலூன், அநியாயம் செய்யக்கூடிய அந்த அநியாயத்தை பார்த்து அல்லாஹ் பொடுபோக்கா இருக்கான்னு சொல்லி நினைச்சிடாத. அல்லாஹ் தெளிவானவன், அல்லாஹ் நித்திய ஜீவன். லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌமுன், அவனுக்கு சிறுத்துக்குமும் கிடையாது பெருத்துக்குமும் கிடையாது. உலகத்துல என்னென்ன நடக்குது அட்டுழி எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஆனா அல்லாஹ் என்ன செய்வான்னா, அநியாயக்காரர்களை உடனே பிடிக்க மாட்டான், கொஞ்சம் விட்டு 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 தான் பிடிப்பான். அந்த பொடி இருக்குல்ல, கடைசியா அவனுக்கு பிடிக்கக்கூடிய பொடி இருக்குல்ல, அதுதான் பயங்கரமானது. அல்லாஹ் ஆலம். இப்ப நடக்கக்கூடிய இந்த போர், ஈரான் அந்த இஸ்ரேலை தாக்கக்கூடிய இந்த போருடைய நிலையை கண்டா நமக்கான ஒரு சிந்தனை, அது அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் அறிந்தவர். பொதுவாகவே அல்லாஹ் ஃபிரௌனையும் சரி, நம்ருதையும் சரி, காரூனையும் சரி அழிச்சான். எல்லாம் கர்வம் கொண்டானோ, எங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டு. அவங்கள அழிச்ச நாள் எந்த நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது வரலாற்றுல இப்படி ஒரு பதிவு இருக்கு. முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த கடைசி பத்தாவது நாள், அந்த முஹர்ரம் மாசத்துல தான் எல்லாம் ஒளிஞ்சான். அதே போலதான் இந்த தில்ஹிஜ்ஜாவுடைய அடுத்த நமக்கான மாதம் முஹர்ரம். அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் அறிந்தவன், என்ன நடக்குங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால எப்போ இப்ப இதை பார்த்து அப்படி ஈமான் கொஞ்சம் கூட, ஆஹ் முஸ்லீம் வந்து அவன் அடிக்கிறான்னு சொல்லி அப்படி இல்லை, எல்லா நிலையிலும் ஈமானுடையவர்களாக தான் நம்ம இருக்கணும். அதுதான் திருமோசரம், நம்முடைய ஈமானை வளர்த்துக்கணும்.
துஆவுடையவங்களாக நம்ம இருக்கணும். நம்முடைய கடைசி நிலையும் அந்த ஈமானுடைய நிலையிலேயே நம்ம மரணிக்கணும். இது அல்லாஹ் நம்ம வற்புறுத்தி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான். அல்லாஹ் நம்மளோட இருக்கிறான். கடைசியாக ஆனா இந்த லன்னி அபுதி பி, என் அடியான் என்னை எப்படி எண்ணுகிறானோ அப்படியே நான் அவனுடன் நடந்து கொள்கிறேன். வஅன இதா தஆ வஅன மஅஹு இதா தஆனி, அவன் என்னிடம் துஆ செய்யும் பொழுது நான் அவனோடு இருக்கிறேன் என்று ஹதீஸை குதுசிலே அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் இந்த வார்த்தையை இந்த உம்மத்துக்கு எடுத்து வருகிறான். எனவே அல்லாஹ்வை அடைந்த மக்களாக, அல்லாஹ்வை அறிந்த மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.